அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய, செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் குறித்து தான் இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். நாளைய நாள் மிக மிக விசேஷமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாங்க. நாளைய நாள் ஏப்ரல் மாதத்தின் 14ஆம் தேதி, சித்திரை மாதத்தின் முதல் தேதி. அதாவது குரோதி ஆண்டு முடிஞ்சு விசுவாவசு ஆண்டு வந்து பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் தேதியாகட்டும் ஆங்கில மாதத்தின் முதல் தேதியாகட்டும் அதுவே வந்து சிறப்பு வாய்ந்தது. அந்த நாளில் வந்து நம்ம ஒரு சில நல்ல விஷயங்கள் செய்யும்போது அது அந்த மாதம் முழுவதும் தொடரும்னு சொல்லி சில விஷயங்கள் எல்லாம் அந்த நாளில் செய்ய சொல்லுவேன். அப்படி இருக்கும்போது இது வந்து வருடத்தினுடைய தொடக்க நாள். இப்போ நம்ம ஜனவரி 1 அப்படிங்கிறது வந்து அந்த அளவுக்கு யாரும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஆனால் தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறத எல்லாருடைய வீட்லேயுமே வந்து கடைபிடிப்பாங்க. அது ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த விசுவாவசு ஆண்டு நமக்கு அற்புதமாக அமையணும். இது வரைக்கும் நம்ம பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் வந்து நீங்கணும். நம்ம வாழ்க்கையில் சென்ற ஆண்டு நடந்த கசப்பான விஷயங்கள் இனி எப்போதுமே நடக்கக்கூடாது. இனி வரப்போகின்ற இந்த ஆண்டு முழுக்க முழுக்க மகிழ்ச்சி, சந்தோஷம், செல்வ செழிப்பு எல்லாம் பெருகணும், எல்லாமே நிலைக்கணும், நீடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில விஷயங்கள் நம்ம செஞ்சோம்னா அது கண்டிப்பாக வந்து நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து அமைச்சு தரும் அப்படின்னே சொல்லலாங்க. அதன்படி பார்க்கும்போது இந்த தமிழ் புத்தாண்டன்று செய்ய வேண்டிய விஷயங்கள்னு நிறைய இருக்குது. அதை வந்துட்டு நான் தனித்தனி பதிவுகளாக சின்ன சின்னதாக வந்துட்டு உங்களுக்கு நான் வீடியோக்கள் வந்து போடுறேன். நீங்கள் இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் வந்துட்டு பெல் பட்டன் ஆன் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே வந்து அதை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுத்துட்டிங்கன்னா நான் எந்த நேரத்தில் வேணாலும் வீடியோ போடுவேன். சில முக்கியமான நாட்கள் அன்னைக்கு அது எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதுலேயும் குறிப்பாக சில டைமிங்ஸ் எல்லாம் சொல்லுவேன். அந்த டைமிங்கெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்கிட்ட நான் இந்த டைமை மிஸ் பண்ணிட்டேமா அப்படின்ட்டுலாம் சொல்கிறீங்க. இதே வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணியிருந்தீங்கன்னா உடனேவே நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துருக்கவும் முடியும், அந்த பொன்னான நேரத்தை பயன்படுத்தி இருக்கவும் முடியும். அதனால் இப்போவே அப்படி பண்ணிடுங்க. ஏன்னா இந்த நாளில் நிறைய சிறப்பு பதிவுகள் எல்லாம் வரும். சரி, வரப்போகின்ற இந்த ஆண்டில் நம்ம வந்து முக்கியமான ஒரு தீபத்தை வந்து ஏற்ற வேண்டி இருக்குதுங்க. அந்த தீபத்தை நம்ம வீட்டு பூஜை அறையிலையும் ஏற்றலாம், அல்லது நிலைவாசல்லையும் ஏற்றலாம். இல்லைன்னா ரெண்டு பக்கமுமே கூட நீங்கள் வந்து ஏற்றி வைப்பது மிகச்சிறந்த பலனை வந்து கொடுக்கும். நாளைக்கு இந்த தீபத்தை எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் சூரிய உதயமானதுக்கப்புறம், அதாவது 6 மணிக்கு மேலே நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஒருவேளை காலையில் வந்து நீங்கள் எங்கேயாவது ஒரு முக்கியமான கோவிலுக்கு தூரமாக போக வேண்டி இருக்குது, அப்போ இதை செய்ய முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா மாலை நேரத்தில் கூட நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம். இருந்தாலும் காலையில் செய்கிறது இன்னும் விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். சரி, அது என்ன தீபம், எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத இங்கே நான் உங்களுக்கு செய்முறை விளக்கத்தோடு வந்து காட்டுறேன். அது மாதிரியே வந்துட்டு பண்ணுங்கள். முதல்ல ஏதாவது ஒரு சின்னதாக தட்டு வந்து எடுத்துக்கோங்க. அது பித்தளையோ செம்போ இந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க.
இதை சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் 5ங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. நான் வந்து இது டெமோ வீடியோ தான் அப்படிங்கிறதுனால நான் ஒரு பொட்டு மட்டும் தான் வச்சுருக்கிறேன். நான் வந்து நாளைக்கு தான் இது மாதிரி கரெக்டாக வீடியோவில் சொல்கிற மாதிரியே வந்து ஃபாலோ பண்ணுவேன். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா பச்சரிசி வந்து தேவைப்படுது. கண்டிப்பாக பச்சரிசி தான் வேணுமான்னு கேட்டால் பச்சரிசி தான் வேணும். ஏன்னா ஒரு சிலதுக்கு வந்துட்டு நான் சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசி எடுத்துக்கோங்க, இட்லி அரிசி எடுத்துக்கோங்க அப்படின்ட்டுலாம் சொல்லுவேன். ஆனால் நீங்கள் இந்த தீபத்துக்கு பச்சரிசி தான் வந்து யூஸ் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா நீங்கள் புதுசாக ஒரு கடையில் வாங்கினாலும் சரி, இப்போ ரேஷன் கடையிலுமே பச்சரிசிலாம் தராங்க இல்லையா, அந்த மாதிரி வாங்கிட்டு வந்தீங்கன்னா முதல்ல ஒரு சின்ன டப்பா மாதிரி எடுத்து அதில் தனியாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. எச்சில் படுறதுக்கு முன்னாடி இப்படி தனியாக எடுத்து வச்சிட்டிங்கன்னா இப்போ நம்ம வீட்டில் வந்து அரிசியை வச்சு ஒரு பரிகாரம் பண்ணுறோம், அரிசியை வச்சு தீபம் ஏற்றுறோம், இந்த மாதிரி ஏதாவது உப்பு தீபம் ஏற்றும் போதெல்லாம் அந்த அச்சதிக்கு அரிசியெல்லாம் ரெடி பண்ணி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்குன்ட்டு தனியாக இப்படி ஒரு டப்பாவில் வச்சுட்டிங்கங்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது எப்போவுமே பூஜை அறையிலே நீங்கள் வச்சுக்கிட்டீங்கங்கும்போது டக்குன்னு எடுக்கிறதுக்கு இந்த பரிகாரங்கள் செய்வதற்கெல்லாம் வசதியாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி குட்டியாக ஒரு டப்பாவில் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இப்போ இதுலேருந்து தான் நான் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா அந்த பச்சரிசியை வந்து நீங்கள் கொட்டி வைங்க. மேலும் இந்த தமிழ் புத்தாண்டானது நமக்கு திங்கட்கிழமை நாளில் வந்திருக்குது. திங்கட்கிழமைங்கிறது சந்திர பகவானுக்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. அவருக்குரிய தானியம்னு பார்க்கும்போது அரிசி. அடுத்ததாக
சூரிய பகவான் வந்து 12 ராசிகள்லையும் பயணம் செஞ்சுட்டு மறுபடியும் இந்த மேச ராசியில் வந்து சஞ்சரிக்கக்கூடிய காலம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தமிழ் புத்தாண்டை வந்து சொல்லலாம்.
சூரிய பகவானுக்கு அதிபதியாக விளங்குபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான். கரெக்டாக சிவபெருமான் வழிபாட்டுக்குரிய திங்கட்கிழமை நாள்லேயே இது வந்திருக்கிறது இன்னும் விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம ஏற்றக்கூடிய இந்த ஒரு தீபமானது சூரிய பகவான், சந்திர பகவான், சிவபெருமான் எல்லாருடைய மனதையுமே குளிர வைக்கும்னு சொல்லலாம். இப்போ வந்து அரிசி போட்டாச்சா, அடுத்து நமக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேப்பிலை வந்து தேவைப்படுது. வேப்பிலை கிடைக்குச்சுன்னா நீங்கள் முன்னாடியே எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிறதும் சிறப்பு. இந்த மாதிரி வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது ஒரு அகல் விளக்கு வந்து தேவைப்படுது. ஆல்ரெடி யூஸ் பண்ணதாக இருந்தாலும் சரி, இல்லை இது தமிழ் புத்தாண்டுங்கிறதுனால நீங்கள் புதுசாக மண்ணகல் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, இதை வாங்கிட்டு இதுக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்ததாக இதில் நம்ம நல்லெண்ணெயும் ஊற்றலாம், நெய்யும் ஊற்றலாம், உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி. இப்போ நீங்கள் வாசலில் ஏற்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நல்லெண்ணெய் விட்டு நீங்கள் தீபம் ஏற்றிக்கோங்க. பூஜை அறையில் ஏற்றுறது மாதிரி இருந்துச்சுன்னா நெய் விட்டு தீபம் ஏற்றுவது விசேஷம். இப்போ நீங்கள் 2 தீபம் நான் சொல்கிற மாதிரி ஏற்றுறீங்கன்னா உள்ளே வந்து நெய் விட்டுக்கோங்க. வெளியில் ஏற்றக்கூடிய தீபத்துக்கு நீங்கள் நல்லெண்ணெய் விட்டாலே போதுமானது. அடுத்து இதில் போட வேண்டிய திரி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து புத்தாண்டாக இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப மங்களகரமாக வந்து நம்ம இதை ஆரம்பிக்க போகிறோம். அதனால் மங்களகரம் அப்படின்னாவே அதுக்கு வந்து மஞ்சள் அப்படிங்கிறது தான் வந்து விசேஷமான நிறம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா மஞ்சள் நிறத்தில் திரி வந்து இப்போ கடைகளில் கிடைக்குது, நீங்கள் அந்த திரியும் வாங்கி பயன்படுத்தலாம். இல்லைன்னா வெள்ளை நிற பஞ்சு திரி இருக்குது இல்லையா, அது கூட கொஞ்சம் மஞ்சளையும் நெய்யவும் பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி அதை வந்து இந்த வெள்ளை நிற பஞ்சு திரியில் தோய்த்து எடுத்து அதை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தலாம். என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் அந்த மஞ்சள் நிற திரி கடையில் வாங்குறத காட்டிலும் மஞ்சள் ஒரிஜினலாக இருக்குது இல்லையா, அது கூட நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணி இப்போ மாற்றிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி மாற்றுவது இன்னும் விசேஷமான பலனை கொடுக்கும். இதிலிருந்து வரக்கூடிய நறுமணமானது அவ்வளவு இனிமையானதாக இருக்கும். அந்த நெய்யும் மஞ்சளும் கலந்து அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த நாளில் ஆண்களாக இருக்கும்போது அவங்க எப்பவுமே ஒயிட் அண்ட் ஒயிட் போடுறது தான் நல்லது. ஏன்னா வெள்ளை நிறம்ங்கிறது சுக்கிரனுக்கும் உரியது, சந்திரனுக்கும் உரியது. இது திங்கட்கிழமை நாளாக இருக்கிறதுனால வெள்ளை நிறம் அணிவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்து பெண்கள் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது ஒரு மங்களகரமான நாள் அப்படிங்கிறதுனால மஞ்சள் நிறத்தில் புடவை அல்லது சுடிதார் அணிவது மிகச்சிறந்த பலனை வந்து கொடுக்கும். இல்லைன்னா லைட்டாவது மஞ்சள் கலந்த மாதிரி ஏதாவது ஒரு ட்ரெஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த வேப்பிலை இருக்குது இல்லையா, இந்த வேப்பிலை வந்து நீங்கள் இது மேலே வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ இந்த அகல் விளக்கை இதில் வச்சு நீங்கள் ஏற்றி வச்சுடுங்க. இப்போ இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நிலைவாசல் படியில் வச்சிடலாம், அல்லது பூஜை அறையிலையும் வச்சு வழிபாடு செய்யலாம். இதுக்கு பக்கத்தில் அவசியம் வந்துட்டு நாளைக்கு நீங்கள் பூக்கள் வந்து வைங்க. இப்போ என்கிட்ட பூக்கள் வந்து இல்லை, அதனால் நல்லா வச்சு காட்டல. அதனால் நீங்கள் வந்து பூக்கள் வைங்க. சிகப்பு நிறம், மஞ்சள் நிறம், இந்த மாதிரி நிறைய கலர் கலராக இருக்கிற மாதிரி நீங்கள் வைக்கிற சிறப்பு. மல்லிகைப்பூ, ரோஜாப்பூ, சாமந்தி இந்த மாதிரி மிக்ஸ்டு பண்ணி நீங்கள் கதம்பமாக வந்துட்டு வைங்க. நல்லா கலர்ஃபுல்லாக வந்து இருக்கும். இந்த மாதிரி நிலைவாசலினுடைய அந்த ரெண்டு பக்கமுமே இந்த பூக்களை வச்சு இந்த தீபத்தை வந்து ஏதாவது ஒரு ஓரத்தில் வந்துட்டு நீங்கள் ஏற்றி வைக்கலாம். மறக்காமல் இந்த தீபத்துக்கு பக்கத்தில் நீங்கள் ஊதுபத்தி, சாம்பிராணி இந்த மாதிரி வைக்கிறது இன்னும் விசேஷம். ஏன்னா நம்மளுடைய நிலைவாசல் வந்து நல்ல ஒரு மணமாக இருந்துச்சு அப்படின்னா மகாலட்சுமி தாயார் தானாகவே குடி வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் மறக்காமல் இந்த மாதிரி தீபம் ஏற்றுனீங்கன்னா அங்கே வந்து ஊதுபத்தி, சாம்பிராணி வைக்கிறத மறந்துடாதீங்க. சரி, இப்போ இதில் இருக்கக்கூடிய நெய்யோ நல்லெண்ணெயோ குறைந்த பிறகு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பூவின் காம்பு வச்சு அணைச்சிருங்க. இல்லைன்னா அது தானாக மலையேறினாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா வெளியில் வைக்கும்போது காற்றடிக்கும், அதனால் அணைஞ்சாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த வேப்பிலை இருக்குது பாருங்கள், இதை நீங்கள் அப்படியே பத்திரமா எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்து இதை நல்லா வந்து காய வச்சு பவுடர் மாதிரி பண்ணிக்கோங்க. வாரத்தில் ஒரு நாள் எப்போ வந்து உங்களுக்கு சாம்பிராணி தூபம் காட்டுறதுக்கு வசதியாக இருக்குதோ அந்த சமயத்தில் அந்த சாம்பிராணி தூபத்தில் இந்த காய்ந்த வேப்பிலைகளையும் நீங்கள் போட்டு வீடு முழுவதும் காட்டுவதன் மூலமாக வீட்டில் உள்ள அத்தனை துஷ்ட சக்திகளும் விலகும், நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் வந்து அதிகரிக்கும். அதுக்கு வந்து இந்த வேப்பிலையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது இது பூஜையில் வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அடுத்தது இந்த அரிசி இருக்குது பாருங்கள். இந்த அரிசியை வந்து நீங்கள் அன்றைய நாள்லேயே ஏதாவது எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ பசுமாற்றுக்கோ வந்து தானமாக கொடுக்கறது சிறப்பு. ஏன்னா சந்திரனுக்குரிய நாளில் அவருக்குரிய பொருளான அரிசியை நம்ம தானம் கொடுக்கும்போது அவருடைய மனம் மகிழ்ந்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையான நிம்மதியும் சந்தோஷத்தையும் வந்து கொடுப்பாரு. அவசியம் நான் இப்போ சொன்னதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையே வந்து அற்புதமாக மாறும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.